அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாணுத்துற உரைத்தல், kural எண் 1140. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம் பட்டதாம் படா ஆறு. என் கண்ணில் பட்டவர்கள் என்னை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள். ஏனென்றால் நான் பட்ட துன்பம் அவர்கள் படவில்லை. People who are looking at me are criticizing and are sarcastic because they had not experienced what I had. என் துணைப்பா, பார்த்தவர்கள் சிரிக்கின்றனர் என் துன்பம் போன்று அவர்கள் பார்க்காததால். பார்த்தவர்கள் சிரிக்கின்றனர் என் துன்பம் போன்று அவர்கள் பார்க்காததால். இதற்கு கவிப்பேரரசனுடைய உரை, என் செவியில் படுமாறு மட்டுமன்றி நான் கண்ணால் காணுமாறும் அறிவில்லாத கூட்டம் என்னை எள்ளி நகையாடுகிறது. ஏனெனில் நான் பட்ட துன்பம் ஏதும் அவர்கள் உற்றதில்லை போலும் என்பது கவிப்பேரரசு அவர்களுடைய உரை. இது என்ன இந்த உரை சொல்லுது அப்படின்னா, எல்லாருமே காதலிச்சிருக்க மாட்டாங்க, சிலர் தான் காதலிச்சிருப்பாங்க. அந்த காதலர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர்கள் படும் பாடு. இந்த ஊரில் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க படும் பாடெல்லாம் தெரியாது. அது தெரியாம கிண்டல் அடிச்சு கேலி பேசுவாங்க. இவன் என்ன பைத்தியக்கார மாதிரி எப்போதுமே அந்த ஊரை சுத்திக்கிட்டே இருக்கிறான், எப்பொழுதுமே அந்த பொண்ணு நினைப்பாவே இருக்கிறான். இப்ப DNA என்ற ஒரு படம் கூட வந்துச்சு. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா அந்த நடிகர் கதாநாயகர் வந்து குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வருவார். அப்ப அந்த வீட்டில் இருக்கவங்கலாம் அப்படிதான் திட்டுவாங்க. அந்த மாதிரி எந்நேரம் காதல் நினைப்பிலே இருந்துகிட்டு காதலி கிடைக்கலங்கிறதுக்காக பல்வேறு விதமான கோணங்கித்தனங்களையும் கொடுமையான விஷயங்களையும் பண்ணுவாங்க காதலர்கள். அப்படி அந்த காலத்துல பண்ண ஒண்ணுதான் அந்த மடல் ஊடுதல். நாணத்தை துறந்து நல்லாண்மையை துறந்து மடல் ஊடுதல். இந்த காலத்துல வேற விதமா பண்றாங்க. வீட்டுக்கு முன்னாடி போய் மிரட்டுறது, கடத்திக்கிட்டு போறது, சமூக வலைதளத்துல பேரை கெடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. அந்த காலத்துல அதுதான் பண்ணாங்க, மடல் ஊடுதல் தான் பண்ணாங்க. இதை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்களா, எள்ளி நகையாடுவாங்களா, இவன் என்ன பைத்தியக்காரனா இருக்கான், ஒழுங்கா வேலைக்கு போலாமல்ல, ஒழுங்கா படிக்கலாமல்ல, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கிறான், கிழிஞ்ச சட்டை போட்டுட்டு இருக்கான், தாடி வளர்த்திட்டு இருக்கிறான், ஒழுங்கா குளிக்காம இருக்கிறான், என்ன அவன் போய் தண்ணி அடிச்சு சுத்துறான் அப்படின்னு ஊரார் எள்ளி நகையாடுவாங்க. அந்த காலத்துல மடல் ஊடுதலை பார்த்து எள்ளி நகையாடி இருப்பாங்க. பைத்தியம் மாதிரி பண ஓலை மேல வேயப்பட்ட குதிரைகளை ஏறி வந்துக்கிட்டு அந்த பொண்ணு படத்தை வந்து கையில பிடிச்சிக்கிட்டு உடம்பெல்லாம் கிழிச்சுக்கிட்டு போறான் பாரு லூசு பய அப்படின்னு திட்டிருப்பாங்க.
இதைத்தான் அந்த தலைவன் சொல்றான், நாம் பட்ட அந்த பாடை வந்து இவங்க படவே இல்லை. அந்த பாடு இதை விட மோசமான பாடு. இப்ப நான் அந்த மடல் ஊறுதலப்ப எனக்கு வந்து உடம்புல குத்துது, கிழிக்குது, எனக்கு வலி ஏற்படுது இல்லையா, அதை விட மோசமான வலியை காதல் பிரிவு கொடுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் யாருமே காதலிக்கல. இவங்க ஒரு வேளை காதலிச்சு அந்த காதலி இவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், அல்லது காதலிக்காம இருந்திருக்கலாம். இவங்க யாரும் காதலிச்சு காதலி கிடைக்காம போன ஒரு சூழ்நிலையில வாழல. அதனால அவங்க மடல் ஊற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவர்களுக்கு அது தெரியவில்லை அப்படின்னு அவன் சொல்றான். இதுக்கு ஒரு பாட்டு, இதுவும் கவிப்பேரரசு எழுதின பாட்டு தான், இயற்கை என்ற ஒரு படம். வித்யாசாகர் அற்புதமான இசையமைப்பாளர். நம்ம எப்பவுமே என்னன்னா அந்த ஒன் மேன் ஒர்ஷிப்புங்கிறது நம்ம பலருக்கும் உண்டு, தமிழர்கள்ட்ட நிறையவே உண்டு. இப்போ ஒருத்தர் மிக பிரபலமா இருந்துட்டாருன்னா அவர் பின்னாடியே எல்லாரும் போறது, அதுக்கு இணையாகவோ அல்லது சற்று குறைவாகவோ பலரும் இருப்பாங்க, அவங்களை கண்டுக்கிற பழக்கம் கிடையாது. அப்படித்தான் நம்ம எப்பவுமே வந்து ஒரு KV Mahadevan, ஒரு MS Viswanathan, ஒரு இளையராஜா, ஒரு AR Rahman, இப்படிதான் பின்னாடி சுத்திட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு அனிருத், அப்படி இவங்கெல்லாம் ஆகச்சிறந்த இசையமைப்பாளர்கள், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இவங்க இசையமைத்த காலகட்டத்திலேயே இன்னும் சிலர் இருந்திருப்பாங்க. உதாரணமா MS Viswanathan காலத்திலேயே குமார் என்ற ஒரு இசையமைப்பாளர் பல பாலச்சந்தர் படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. சுதர்சனம் என்ற சேலத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளர் இருந்திருக்காரு. வேதா என்ற ஒரு இசையமைப்பாளர் இருந்திருக்காரு. சங்கர் கணேஷ் என்பவர் இளையராஜா காலகட்டத்தில் இருந்திருக்காரு. தேவா இருந்திருக்காரு. அந்த மாதிரி இந்த வித்யாசாகரும் ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். ஹாரிஸ் ஜெயராஜ், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். அந்த வித்யாசாகர் கொடுத்த அற்புதமான பாடல்களை இந்த பாடல் ஒன்று. பிறந்த மண்ணை அள்ளி தின்றேன் உன்னை காணும் முன்பு, நீ நடந்த மண்ணை அள்ளி தின்றேன் உன்னை கண்ட பின்பு, அன்னை தந்தை கண்டதில்லை நான் கண் திறந்த பின்பு, என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன் உன்னை கண்ட பின்பு, பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை, அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை, நான் கரையாவதும் இல்லை நுரையாவதும் வளர்ப்பிறையாவதும் உன் சொல்லில் உள்ளதடி, உன் இருக்கந்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி, காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன், என் கண்ணீர் வழியே உயிரும் வழியே கரையில் கரைந்து கிடக்கிறேன். இதுல இந்த ராகமெல்லாம் விட்டுருங்க, மன்னிச்சுங்க. அந்த வரிகளை கவனிங்க, என்ன அற்புதமான வரிகளை வைரமுத்து எழுதியிருக்காரு. பிறந்த மண்ணை அள்ளி தின்றானா. பிறந்த மண்ணை அள்ளி தின்றிருந்தால் கூட அந்த தாய் மண்ணே வணக்கம் என்று தின்றிருக்கலாம். இப்போ அவன் நடந்த மண்ணை, அவன் நடந்து போறானா, அந்த காலில் இருக்கிற மண் எடுத்து சாப்பிட்றானா.
இந்த கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க, யாராவது நம்மளை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டா, ஏய் அவன் கண்ணு பட்டுச்சுப்பா, நடந்து போறான் பாரு, அந்த மண் எடுத்து கொண்டு வந்து சுத்தி போடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நடந்த மண்ணை எடுத்து அவன் திங்கிறானா, ஏன்னா அவ்வளவு காதல் பைத்தியம் ஆயிட்டான். அதே மாதிரி அவன் அனாதை, அன்னை தந்தையை பார்த்ததில்லை, ஆனா அவனுக்கு உறவுன்னு யாருமே கிடையாது. இவனை பார்த்தோன்னே எல்லா உறவுகளும் இவதான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிறான். அந்த காதல் முடிவாகுது. ஏன்னா அவன் வந்து முடியாதுன்ட்டா, என் காதல் பயணம் தொடங்கவே இல்லை, இப்பதான் உன்னை காதலிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அது முடியுதா எனக்கு விளங்கவே இல்லப்பா அப்படின்னு சொல்றான். நான் கரையாவதும், அதாவது அந்த கடல்ல அந்த பாட்டு வரும், கடற்கரையாவதும் கடல்ல போற நுரையாவதும் இல்ல செத்து போய் வானத்துல வளர்பிறையாவதும் உன் சொல்லில் உள்ளது. நீ வந்து என்ன காதலை ஏத்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நடக்கும், அதாவது நான் வந்து ஏத்துக்காம போயிட்டேன்னா இதெல்லாம் நடக்கும், ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து கரை சேர்ந்துருவேன் அப்படிங்கிற சொல்ற மாதிரி. அப்புறம் அந்த இறுக்கம் தான் என் உயிரை கொல்லுதடின்னு வரும். இறுக்கம்னா கட்டி பிடிச்சிக்கிற இறுக்கம். ஏற்கனவே காதலிக்கும் போது கட்டி பிடிச்சிருப்பாங்க அந்த இறுக்கம். அப்புறம் இப்போ மனசில் இருக்கிற இறுக்கம், இது ரெண்டும் அங்க பொருள் போடுற மாதிரி கவிஞர் கொடுத்திருப்பாரு. காதல் வந்தா சொல்லி அனுப்பு, உனக்கு உயிரோட நான் இருந்தேன்னா வந்துடுறேன், செத்து போயிட்டுனா ஒண்ணும் பண்ண முடியாது. என் கண்ணீர் வடியுது, அது கூட உயிரும் சேர்ந்து வடியுது, நான் கடற்கரையில கரைஞ்சு கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. இந்த பாடல் நான் இவ்வளவு விரிவா எடுத்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, திருக்குறள் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும், பொருள் படிக்க முடியும் எங்க வேணாலும். ஆனா அந்த திரைப்பட பாடல்கள் நிறைய கவிதை இருக்குது, அதனுடைய பொருளை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனாலதான் இந்த பாடல் இது கூட தொடர்பு படுத்தி பேசுறேன். ஏன்னா காதல் வந்து அந்த மாதிரி பைத்தியகாரத்தனமா இருப்பாங்கிறது அதுல வருது. அதை பாக்குற நண்பர்கள்லாம் சிரிப்பாங்க, என்னடா பைத்தியக்காரன் அப்படின்ட்டு. அதை தான் அந்த குறளும் சொல்லுது. யாம் கண்ணின் காணா நகுப அறிவில்லார் யாம் பட்டதாம் படா ஆறு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.